அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக சுபுஹு தொழுகையை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். நாம் தொழுத இந்த தொழுகையை அல்லாஹு பரிபூர்ணமான முறையிலே கபூல் செய்வானாக. எஞ்சி இருக்கக்கூடிய தொழுகைகளை முன் சுன்னத்துகளையும் பின் சுன்னத்துகளையும் பேணி உரிய நேரத்தில் தொழக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹு நம் அனைவருக்கும் தருவானாக. ஆயிரம் நாள் வரலாற்று தொடரில் இன்று நாம் பார்க்கக்கூடிய வரலாற்று நிகழ்வு என்பது நமது தொழுகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கிறது. இந்த வரலாற்று நிகழ்வுக்கு அல்ஃப கிஸ்ஸத்தியும் வ கிஸ்ஸா என்கின்ற அந்த புத்தகத்தில் என்ன தலைப்பை அமைக்கின்றார்கள் என்றால், சலாத்து ஹாத்தமின் வ புகாவு ஆசிமின், ஹாத்தம் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்களுடைய தொழுகையும் ஆசிம் இப்னு யூசுப் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்களுடைய அழுகையும் என்கின்ற ஒரு தலைப்பை அமைக்கின்றார்கள். இந்த வரலாற்று நிகழ்வை நாம் படிக்கும்போது, நாம் இந்த வரலாற்று நிகழ்வை உங்களுக்கு சொல்லும்போது இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் வரிசைப்படுத்தி உங்களுடைய மனதில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். நிச்சயம் ஒரு முஃமினின் தொழுகை இவ்வாறு அமைந்தது என்றால் அவர் தொழுகைதான் சிறந்த தொழுகையாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்கும். அதே நேரத்தில் நமது தொழுகை இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறது என்பதையும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். வாருங்கள், வரலாற்றுக்குள் நாம் செல்வோம். ஹாத்தம் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் ஆசிம் இப்னு யூசுப் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்களை பார்க்க செல்கின்றார்கள். பொதுவாக ஒரு ஆளை நம்ம பார்க்க போகிறோம்னு சொன்னால், நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறது ஒரு வழக்கம். ஆனால் இறைநேசர்கள் அப்படி கேட்க மாட்டாங்க. இறைநேசர்கள் இபாதத்து சார்ந்த கேள்விகளையே கேட்பார்கள். ஹாத்தம் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்ததோடு ஆசிம் ரதியல்லாஹு தாலான்ஹு அவங்க கேட்டாங்க, யா ஹாத்தம் ஹல் துஹசினு அன் துஸல்லிய, ஹாத்தமே நீங்க நல்ல முறையில் தொழுகிறீங்களா, அழகான முறையில் நீங்க தொழுகிறீங்களா? கைபத்து சல்லா கைபத்து சல்லி, நீங்க எப்படியெல்லாம் தொழுகிறீங்க அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ஆசிம் இப்னு யூசுப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க. அதற்கு ஹாத்தம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பதில் சொல்கிறாங்க. ஒரு இருபது விஷயத்தை இதில் நாம் கண்டிப்பான முறையில் கவனிக்கணும். அந்த இருபது விஷயத்தை கவனித்து நம்ம தொழுகையை நம்ம சரியாக அமைச்சு கொண்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக நமது தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகையாக இருக்கும். ஹாத்தம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பதில் சொன்னாங்க, ஆம், நான் நல்ல முறையில் தான் தொழுகின்றேன். எப்படி நல்ல முறையில் நான் தொழுகின்றேன் என்றால், இதா தகாரப வக்த ஸலாத்தி, தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்றால் அஸ்பகல் உலூஅ சொல்றாங்க பாருங்க, அஸ்பகல் உலூஅ, நான் அழகிய முறையில் முதலில் ஒழு செய்து கொள்வேன். தொழுகையினுடைய நேரம் வந்த உடனேயே, நம்ம பாணியில சொல்றதா இருந்தா பாங்கு சொன்ன உடனேயே நான் ஒலு செய்து கொள்வேன். ஒலு செய்ததற்கு பிறகு நான் தொழக்கூடிய இடத்திலே சென்று என்னுடைய உடல் உறுப்புக்கள், என்னுடைய மனம் அமைதி பெறும் அளவிற்கு உட்கார்ந்து கொள்வேன். தொழுகைக்கு வரமே இன்னைக்கு எப்படி வாரணுமே, அவசர அவசரமாக வந்து அவசர அவசரமாக தொழுதுட்டு அவசர அவசரமாகவே வெளியே போயிடுறோம் இல்லையா? ஒரு பதட்டத்தோடையே வந்து ஒரு பதட்டத்தோடையே ஒரு பரபரப்போடையே வெளியே போயிடுறோம். ஹாத்தம் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் நல்ல முறையில் முதல்ல ஒழு செய்வேன். ஒழு செய்கிறது ஏதோ ஏனோ தானோன்ட்டு ஒழு செய்ய மாட்டேன், பேசிக்கொண்டு ஒழு செய்ய மாட்டேன், வீண் கதைகளில் ஈடுபட்டு கொண்டு ஒழு செய்ய மாட்டேன், செல்போனுகளை நம்ம நோண்டிக்கிட்டு இன்னைக்கு ஒழு செய்கிறோமே, இப்படியெல்லாம் இல்லாமல் அழகிய முறையில் நான் ஒழு செய்வேன். சும்ம இஸ்தவி ஃபி மௌதிஇ அல்லதி உசல்லி ஃபீஹி, நான் எந்த இடத்துல தொழுகிறேனோ அந்த இடத்துல போய் நான் என்ன செய்து கொள்வேன், அமர்ந்து கொள்வேன். பிறகு தொழுகைக்காக நான் எழுந்து நின்றால் என்னுடைய கண் முன்னால் நான் காபத்துல்லாவை கொண்டு வந்து நிப்பாட்டுவேன். சுப்ஹானல்லாஹ். தொழுகைக்காக போய் ஒழு செஞ்சுட்டு முதல்ல முதல்ல ஒழு செய்கிறது, ரெண்டாவது தொழுகைக்காக அமர்வது, மூன்றாவது சொல்றாங்க நான் என் கண் முன்னால் காபத்துல்லாவை கொண்டு வந்து விடுவேன். இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி என்ன வருது, என்ன வருது சொல்லுங்க? நம்ம சொந்த கடை ஞாபகத்தில் வருது, வீடு ஞாபகத்தில் வருது, காணா போன சாவி ஞாபகம் வருது, எந்த சட்டை எங்கே ஞாபகத்தில் வருதுன்ட்டு கண்ணு முன்னாடி அப்படியே படமாக வருது. அவங்க சொல்கிறாங்க, என் கண் முன்னால் நான் காபத்துல்லாவை கொண்டு வருவேன். நான்காவதாக சொன்னார்கள், என் நெஞ்சுக்குள் மகாமை இப்ராஹீமை நான் நினைத்து கொள்வேன். மகாமை இப்ராஹீமில் நின்று தொழுவதை போன்று என் மனதிற்குள் நான் கற்பனை செய்து கொள்வேன். நான்காவது, என் மனதில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அறியக்கூடிய ரப்பு எனக்கு மேல் இருக்கின்றான் என்று நான் கற்பனை செய்து கொள்வேன். ஆறாவதாக, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் நான் நிற்கின்றேன் என்று நான் கற்பனை செய்து கொள்வேன். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் நின்றால் கால்கள் ஆடாமல் அசையாமல் சிராத்துல் முஸ்தகீமில் எப்படி நிற்குமோ அதே போன்று நிற்பதற்காக நான் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் நிற்பதாக நான் என்னுடைய மனதில் கற்பனை செய்து கொள்வேன். என் வலதுபுறம் சொர்க்கம் இருப்பதாகவும் எட்டாவதாக என் இடதுபுறம் நரகம் இருப்பதாகவும் நான் கற்பனை செய்து கொள்வேன். ஒன்பதாவதாக எனக்கு பின்னால் மலக்குல் மௌத் இருக்கின்றார் என்று நான் கற்பனை செய்து கொள்வேன். பத்தாவதாக எனது இறுதி தொழுகையாக இது இருக்குமோ என்று நான் நினைத்து கொள்வேன். முதல்ல பத்து விஷயத்தை சொல்றாங்க. முதல்ல நல்ல முறையில் ஒழு செய்கிறது, அந்த இடத்துல சென்று உட்கார்வது, கண் முன்னால் கஅபத்துல்லாவை கொண்டு வருவது, நெஞ்சுக்குள் மக்காமை இப்ராஹீமை கொண்டு வருவது, நமக்கு மேல் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை கொண்டு வருவது, சிராத்துல் முஸ்தகீமில் நிற்கின்றோம் என்று கொண்டு வருவது, சுவனத்தை கொண்டு வருவது, நரகத்தை கொண்டு வருவது, இறுதி தனக்கு பின்னால் மலக்குல் மௌத் இருக்கின்றார் என்பதை கொண்டு வருவது, இதுதான் தனக்கு இறுதி தொழுகையாக இருக்குமோ என்று இந்த பத்து விஷயங்களையும் தொழுகைக்கு முன்னாடியே கொண்டு வந்துருவாங்க. எப்போ? தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த பத்து விஷயத்தையும் ஹாத்தம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கொண்டு வந்து விடுவார்கள். அதற்கு பிறகு சும்ம அக்பர தக்பீரன் பி அஹ்சனன் பி அஹ்சனின், பிறகு அழகான முறையிலே நான் தக்பீர் கட்டிக்கொள்வேன். பிறகு அழகான முறையில் தக்பீர் கட்டிக்கொள்வேன். பதினொன்றாவது பாருங்க, தக்பீர் கட்டும்போது அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு கையை எவ்வளோ தூரம் உயர்த்தணுங்கிறத தெரியாமல் சும்மா ஏனோ தானோன்ட்டு நீயத்து இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நம்ம அப்படியே சும்மா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு கட்டியிருந்தோமா இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, நான் அழகான முறையில் தக்பீர் கட்டிக்கொள்வேன். பதினொன்றாவதாக. பன்னெண்டாவதாக சொல்கின்றார்கள், நான் அர்த்தம் தெரிந்து குர்ஆனினுடைய வசனங்களை ஓதுவேன். பதிமூணாவதாக பணிவோடு பொறுமையாக ருக்கு செய்வேன். பதினான்கு, நான் அதற்கு பிறகு ருக்குவிலிருந்து மேலே வந்ததற்கு பிறகு பணிந்த நிலையில் நீண்ட நேரம் நான் சுஜூது செய்வேன். பதினைந்தாவதாக பரிபூர்ணமான முறையிலே அத்தஹியாத்திற்காக நான் அமர்வேன். பதினாறாவதாக அல்லாஹு தாலாவிடத்திலே எனது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று நான் ஆதரவு வைப்பேன். பதினேழாவதாக பெருமானாருடைய சுன்னத்தை பேணி நான் சலாம் கொடுப்பேன். பதினெட்டாவதாக உள்ள தூய்மையோடு எனது தொழுகையை நான் அல்லாவிடத்திலே ஒப்படைப்பேன். பத்தொம்போதாவதாக நான் அல்லாவிடத்திலே என் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமோ, என் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமோ, ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்கின்ற பயத்தோடும் ஆதரவோடும் நான் இருப்பேன். இருபதாவதாக நான் தொழுது முடித்தவுடன் வெளியே செல்ல மாட்டேன். அதே இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக நான் அமர்ந்து கொள்வேன் என்று ஹாத்தம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னதோடு இதை கேட்டுவிட்டு ஆசிம் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு யூசுப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுது விடுகின்றார்கள். ஒரு காலமும் எனது தொழுகை இப்படி இருந்ததில்லையே, நான் இப்படி தொழுததில்லையே என்று அவர்கள் அழத் தொடங்கி விடுகின்றார்கள். அப்படியானால் நமது தொழுகையில் இந்த நிலைகளை நாம் உருவாக்கினோம் என்றால் நிச்சயமாக நமது தொழுகை என்பது மேன்மைக்குரியதாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியானதாகவும் பரிபூர்ணமானதாகவும் உயிரோட்டம் உள்ளதாகவும் மாறிவிடும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. வாழக்கூடிய காலங்களில் தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவதோடு உள்ள தூய்மையோடு தொழக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. சொல்லப்பட்ட இந்த இருபது விஷயங்களை இன்று லுகலிலிருந்து நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் தொழுகையினுடைய மாற்றத்தை நாம் விளங்கிக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.